வணக்கம். இந்த பதிவில் கணிதம் முழு புத்தகம் pdf பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இதில் திறனாய்வு மற்றும் அறிவு கூர்மை முக்கியமான வினாவிடை pdf தொகுப்பு. இது முழு புத்தகம் பார்த்திங்கன்னா மொத்த பக்கம் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 210, சரிங்களா? ஸோ இதோட லிங்க், pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அல்லது ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்கும். ஸோ அதன் மூலிமா நீங்கள் இலவசமாக இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி பயிற்சிக்காக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கைண்ட்லி சப்போர்ட் பண்ணுங்கள். டே டு டே அப்டேட்டுக்கு நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து நிச்சயமாக அனைத்து ஸ்டூடெண்ட்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் ஃப்யூச்சரில் நிறையா அப்டேட் கொடுக்க இருக்கோம். ஸோ இலவசமாக. ஸோ நிச்சயமாக அதுவுமே பயிற்சி எடுத்துக்கோங்க.